நெல்லையப்பர் தேர் வடம் அருந்து தேரோட்டம் பாதியில் நிறுத்தப்பட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அருள் தரும் ஸ்ரீ நெல்லையப்பர் ஸ்ரீ காந்திமதி அம்மன் திருக்கோவிலின் ஆனி தேரோட்டம் இன்று காலை 6:40 மணி அளவில் தொடங்கப்பட்டது. தொடக்கத்தில் இருந்து நான்காவது முறையாக வடம் அருந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சங்கிலிகளை கொண்டு தேர் இழுப்பதற்கான முயற்சிகள் தற்போது வரை நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அருள் தரும் ஸ்ரீ நெல்லையப்பர் ஸ்ரீ காந்திமதி அம்மன் திருக்கோவிலின் ஆனி தேரோட்டம் இன்று காலை 6:40 மணி அளவில் தொடங்கப்பட்டது. தொடக்கத்தில் இருந்து நான்காவது முறையாக வடம் அருந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சங்கிலிகளை கொண்டு தேர் இழுப்பதற்கான முயற்சிகள் தற்போது வரை நடைபெற்று வருகிறது.